இப்போ தங்கம் வந்து இன்னைக்கு ஏழாயிரம் ரூபாய்ங்கிறோம் அப்ராக்சிமேட்.
ம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்துச்சுன்னா ஜுவல்லரி ஷாப்பில் பூரா கூட்டம் கூட ஆரம்பிச்சிடும், எனக்கு மலிவாக கிடைக்குதுன்னு.
ம்.
அதையே தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லையும் பண்ணணும். ஸோ எப்போ மலிவாக கிடைக்குதோ அப்போ வாங்கினீங்கன்னா
இப்போ ரீசெண்டாக கோல்டில் வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்து கம்மியாச்சு. இந்த மாதிரி ரேராக இவ்வளோ டவுனில் போகும்போது இன்வெஸ்டர் பண்ண வேண்டிய முதல் ஸ்டெப் என்ன சார்?
குறைஞ்ச ரேட்டை நீங்கள் லாக் பண்ணணும் வித்தவுட் இஷ்யூஸ் அப்படின்னா கோல்டு ஃபண்ட் இருக்குது.
ம். ஆ.
ஸோ அந்த ப்ரைஸ் டவுனை வந்து நீங்கள் கேப்சர் பண்ண முடியும் இமீடியட்டாக. அது ஒன்று. கோல்டு ஃபண்டை விடவும் இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து
ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டாடா வோல்டாஸோட ஷேர் வந்துட்டு தேர்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. நடுவில் வந்துட்டு ரொம்ப டவுனாக இருந்தது. இந்த மாற்றம் நடந்ததுக்கு காரணம் என்ன?
எந்த இண்டஸ்ட்ரி பறந்துக்கிட்டே இருக்கோ அந்த இண்டஸ்ட்ரியில போய் நம்ம கையை சுட்டுக்கிறத விட எந்த இண்டஸ்ட்ரி படுத்து கிடக்கோ அந்த இண்டஸ்ட்ரியில வந்து நம்ம வாங்க ஆரம்பிச்சோம்னா.
பட்டன் போன்லேருந்து டச் ஃபோனுக்கு மாறியாச்சு, டப்பா டிவிலேருந்து எல்இடி டிவிக்கு மாறியாச்சு, டிக் டிக் வாட்ச்லேருந்து டெக் பேண்டுக்கு மாறியாச்சு. இதெல்லாம் ஸ்மார்ட் ஆகும்போது இன்னும் பழைய பீரோ யூஸ் பண்ணா என்ன பாஸ்? இதோ உங்களுக்கான world first smart locker, the V Safe. இந்த ஸ்மார்ட் லாக்கரை உங்களை தவிர வேற யாரும் ஓப்பன் பண்ண முடியாது. ஓப்பன் பண்ணா ட்ரை கூட பண்ண முடியாது. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்போவே ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. We safe லாக்கரை ஃப்ரீயா டெமோ பாருங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூல financial distributor Chockalingam Palaniappan sir join பண்ணியிருக்காரு. ஸோ இன்டர்வியூ ஃபுல்லாக பாருங்க. அது மூலமா எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமா ப்ராஃபிட் அதிகமாக கெயின் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் நார்மலாக ஜென்ரல் பீப்புள் பண்ணுற மிஸ்டேக்ஸ்னு ஒரு செட் ஆஃப் விஷயம் இருக்கும் இல்லைங்களா, அது என்னதுன்னு சொல்ல முடியுங்களா?
என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்போ மார்க்கெட் கொஞ்சம் நல்லா இருக்குது, மார்க்கெட்டு ஏறும் இறங்கும், இது நார்மலாக நடக்கக்கூடியது.
ம்.
சில சமயங்களில் வந்து சந்தை வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குமே டவுனாக இருக்கும். இப்போ மாதம் மாதம் ஒரு ரெண்டாயிரம் ரூபா போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு வைங்க, ஒரு வருஷம் கழித்து பார்க்கையில் வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபா போட்டிருப்பாங்க. கரண்ட் வேல்யூ வந்து அங்கே இருபத்தி ரெண்டாயிரம் ரூபான்னு காமிக்கும், அல்லது இருபத்தி இருபதாயிரம்னு காமிக்கும், இருபத்தி மூணாயிரம்னு காமிக்கும், நெகட்டிவ்ல காமிக்கும்.
ம்.
பக்கத்துலேயே லாஸ் இவ்வளோன்னு வந்துடும், இவ்வளோ லாஸ் ஆயிருக்குன்னு கொடுத்துருவாங்க ரிப்போர்ட்டில், நம்ம கொடுக்குற ரிப்போர்ட்ல எல்லாம்.
ஆ. ம்.
ஸோ இதை பார்த்தோன்னே என்ன பண்ணுவாங்க, ஐயோ நான் இந்நேரம் டெபாசிட்டில் போட்டு ஒரு ஆர்டியில் போட்டிருந்தேன்னா கூட எனக்கு வந்து ஒரு இருபத்தையாயிரமாக இருந்திருக்குமே, இங்கே உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்து ரெண்டாயிரம் லாஸாக போச்சே, மூவாயிரம் லாஸாக போச்சே அப்படிம்பா.
ம்.
உடனே எனக்கு கட் பண்ணிவிடுங்க, எனக்கு இந்த investment வேண்டாம், எனக்கு investment ராசி இல்லை அப்படின்ட்டு தான் வந்துடுவாங்க.
ராசி இல்லைன்னு நினைப்பாங்க.
ராசி இல்லைன்னா கணக்கு பண்ண. பட் என்னென்னா அவங்க அதை அதை அப்புறம் நம்ம கூப்பிட்டு நம்ம அவங்கள புரிய வச்சு, இல்லைங்க இது ஏற்ற இறக்கம் இருக்கும், அதனால தான் எஸ்ஐபியில் போடுறீங்க, அதனால தான் ஆவரேஜ் ஆகும். இப்போ மார்க்கெட் விழுந்திருக்கையில் அதே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு யூனிட்ஸ் அதிகமாக கிடைக்கும். நேற்று ஒரு இருபது இரநூறு யூனிட் கிடைச்சுன்னா இன்றைக்கி மார்க்கெட் விழுந்திருக்கையில் அதே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இரநூத்தி இருபது யூனிட் கிடைக்கும்.
ம்.
ஸோ இப்போ தான் நீங்கள் ஆவரேஜ் பண்ண வேண்டிய சமயம். ஸோ இப்போ இந்த வெளியில் வராதிங்க. நீங்கள் எப்போ க்ரீனில் இருக்கோ, எப்போ பாசிட்டிவாக இருக்கோ, நீங்கள் இருபத்தையாயிரம் இருபத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா போட்டிருப்பீங்க, இருபத்தெட்டாயிரம்னு காமிக்கும், முப்பதாயிரம்னு காமிக்கும். அப்போ தேவைன்னா எடுத்துக்கோங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, இல்லை சார் வேண்டாம் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், நான் இன்னும் கொஞ்சம் போடுறேன், இந்த ரெண்டாயிரத்தை நாலாயிரம் ஆக்கிக்கிங்க அப்படிம்பாங்க.
ம்.
Normal human tendency, nothing wrong.
ம்.
So அதனால வந்து ஜென்ரலாக அந்த மிஸ்டேக் என்னென்னா, நெகட்டிவாக இருக்கையில் வெளியில் வராதிங்க. ஒரு சிம்பிள் கான்செப்ட்னா நெகட்டிவாக இருக்கையில் வெளியில் வராதிங்க, முடிஞ்சால் இன்னும் கொஞ்சம் அதிகம் போடுங்க.
ம்.
ரெண்டாயிரத்துக்கு பதிலாக அதை நாலாயிரம் ஆக்கிக்கங்க, மூவாயிரம் ஆக்கிக்கங்க, ஐயாயிரம் ஆக்கிக்கங்க, இன்க்ரீஸ் பண்ணுங்க.
அது ஈவன் பண்ணிடுமா அந்த லாஸை? யா.
Correct correct. ஏன்னா கிராஜுவலாக வந்து நீங்கள் லோ ரேட்டில் வந்து வாங்குறீங்க. இப்போ நம்ம சாதாரணமாக என்ன செய்கிறோம், இப்போ தங்கம் வந்து இன்றைக்கி ஏழாயிரம் ரூபாய்ங்கிறோம் அப்ராக்சிமேட்டாக.
ம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்துச்சுன்னா தங்க க ஜுவல்லரி ஷாப்பில் பூரா கூட்டம் கூட ஆரம்பிச்சிடும், எனக்கு மலிவாக கிடைக்குதுன்னு.
ம்.
அதையே தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லையும் பண்ணணும், பங்குச்சந்தையிலையும் பண்ணணும். ஸோ எப்போ மலிவாக கிடைக்குதோ அப்போ வாங்குனீங்கன்னா திருப்பி டெஃபினட்டாக ஏறித்தான் வரப்போகுது, நோ டவுட்.
ம்.
ஆனால் அது எப்போ ஏறி வரும்னு யாருக்கும் தெரியாது. ஆறு மாதமா, மூணு மாதமா, ஒம்பது மாதமா, பன்னெண்டு மாதமா தெரியாது. ஆனால் ஏறி வரையில் நல்ல ப்ராஃபிட்டோட உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ தங்கத்தை வாங்குற மாதிரி அல்லது காய்கறி விலை மலிவாக இருந்துச்சுன்னா வாங்க வத்தல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து கிலோ இருபது கிலோன்னு வாங்குறாங்க இல்லையா? தக்காளி மலிவாக இருந்துச்சுன்னா சட்னி வாங்க.
ம்.
ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும்.
ம்.
ஸோ மலிவாக இருக்கையில் அதிகமாக வாங்கிக்கோங்க. வேற பங்குச்சந்தை ரொம்ப உயர்வாக இருக்குன்னா அப்போ நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அல்லது போடுற அமௌண்ட்டே போட்டுக்கிட்டு இருங்க, கூட போட வேண்டாம், அதிகமாக போட வேண்டாம்.
ஓகே.
ஸோ அதுதான் இங்கே உள்ள concept. So most of the first time S I P investors பண்ணுற மிஸ்டேக் வந்து நெகட்டிவ் ஆச்சுன்னா அவங்க கட் பண்ணுறது, அது ஒன்று. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து SIP கொடுத்துட்றாங்க, கொடுத்துட்டு வந்து என் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை அப்படின்னு ரிஜ ரிஜெக்ட் ஆகும். ஸோ அது வந்து ஒரு ஃபியூ கஸ்டமர்ஸுக்கு ஆகுது, not all customers, ஒரு ஃபியூ கஸ்டமர்ஸுக்கு ஆகுது. ஸோ நீங்கள் பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா, ஐ மீன் SIP கொடுத்துட்டீங்கன்னா மேக் ஷூர் உங்கள் அக்கௌண்ட்டில் அந்த ரெண்டாயிரமோ நாலாயிரமோ நீங்கள் சொன்னது வந்து மினிமம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்டில் ஒன்றும் பெனால்ட்டி போட மாட்டாங்க. வேற உங்கள் பேங்க்கில் வந்து ரிஜெக்ஷன் ஆனதுக்காக இரநூறுவா முந்நூறுரூவான்னு பெனால்ட்டி போடுவாங்க.
ஓகே. இந்த மாதிரி ரிஜெக்ஷன் ஆகுறதால சிபில் ஸ்கோர் அடி வாங்க வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, அடி வாங்காது, அடி வாங்காது ஜென்ரலாக.
ஓகே.
ஏன்னா அவங்க கடன் வாங்கலை, கடன் வாங்கி கட்டாமல் இருந்தால் தான் சிபில் ஸ்கோர் அடி வாங்கும்.
ம்.
இங்கே வந்து அது அந்த அந்த பிரச்சனை கிடையாது. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸு. அது மாதிரி வந்து இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒருத்தர் வந்து ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிப்பார், அவரால் இருபதாயிரம் ரூபா SIP போட முடியும்.
ம்.
ஆனால் அவராக ஓனாக ஆரம்பிக்கையில் போய் ஆயிரம் ரூபாய்க்கு ஆரம்பிப்பார். ஸோ அதுவும் மிஸ்டேக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆ.
ஏன்னா நீங்கள் பணம் நல்லா சம்பாதிக்கையில் தான் அதிகமாக சேமிக்க முடியும், அதிகமாக முதலீடு செய்ய முடியும். அப்போ இல்லை நான் டெஸ்ட் பண்ணுறேன், ஆயிரம் ரூபா போட்டு நான் ரெண்டு வருஷம் பார்க்குறேன், பார்த்துட்டு அப்புறம் ரெண்டாயிரம் ஆக்குறேன்.
ரெண்டு வருஷம் வேஸ்ட் பண்றாரு.
ஸோ அது மாதிரி மிஸ்டேக், அது வந்து ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட வரையில அந்த மிஸ்டேக் எல்லாம் அவங்க அவாய்ட் பண்ணிடலாம்.
ம்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன்.
சூப்பர்.
ஸோ ஒரு ஒருத்தர் கைடன்ஸ் மூலம் போடையில் வந்து அவங்க investment பண்ணையில் இந்த மிஸ்டேக்ஸ்லாம் இல்லை, உங்கள்கிட்ட இருபதாயிரம் இருந்துச்சுன்னா இப்போ சர்ப்ளஸ் இருபதாயிரம் இருக்குன்னா இருபதாயிரத்தை தாராளமாக போடுங்க, ஒன்றும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸ்பர்ட்டோ இல்லை ப்ரொஃபஷனலோ ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அந்த வகையில் இது மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை வந்து மக்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அதனால் அது தவிர எப்பப்போலாம் உங்கள் சம்பளம் ஏறுதோ அப்போலாம் எஸ்ஐபியையும் இன்க்ரீஸ் பண்ணணும்.
ம்.
நான் ஒரு தடவை போட்டுட்டேன் ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. ஜென்ரலாக வந்து எப்பப்போலாம் உங்கள் சம்பளம் வருஷம் வருஷம் நிறைய பேருக்கு சம்பளம் ஏறும், ஏறையில் அது அதில் ஒரு பார்ட்டை எல்லாத்தையும் கொண்டாந்து போட வேண்டாம், ஒரு பார்ட்டை என்ஜாய் பண்ணுங்க, ஒரு பார்ட்டை வந்து கொண்டாந்து முதலீடு பண்ணுங்க.
ம். ம். ஓகே. ஓகே. ஸோ நீங்கள் ஏற்ற இறக்கம்னு சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. இப்போ ரீசெண்டாக கோல்டில் வந்துட்டு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்து கம்மியாச்சு. இந்த அளவுக்கு அதிகமாக வந்துட்டு நிறைய டைம் கம்மியாகாது, சம்டைம்ஸ் ரேராக தான் கம்மியாகும். இந்த மாதிரி ரேராக இவ்வளோ டவுனில் போகும்போது இன்வெஸ்டர் பண்ண வேண்டிய முதல் ஸ்டெப் என்ன சார்? ஏன்னா பொதுவாக லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ஒரு நகை கடைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு செயின் வாங்கிட்டு வருவாங்க. அதில் வேஸ்டேஜும் நம்மளையா வேஸ்ட் ஆகும் தான். ஸோ பெஸ்ட்டான investment பிளான்னா கோல்டை பொறுத்த வரைக்கும் என்ன?
கோல்டுக்கு வந்து ஜென்ரலி வந்து உங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக அந்த குறைஞ்ச ரேட்டை நீங்கள் லாக் பண்ணணும் வித்தவுட் இஷ்யூஸ் அப்படின்னா கோல்டு ஃபண்ட் இருக்குது.
ம். ஆ.
கோல்டு ஃபண்டில் போட்டிங்கன்னா சில்வர் ஃபண்டு இருக்குது, கோல்டு ஃபண்ட் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கோல்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சில்வரில் தான் அவங்க investment பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ரைஸ் டவுனை வந்து நீங்கள் கேப்சர் பண்ண முடியும் இமீடியட்டாக. அப்புறம் எப்போ வேணாலும் அதை கட் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் போய் ரியல் கோல்டை வாங்கிக்கோங்க அல்லது வேறு ஏதாவது வாங்கிக்கோங்க. அது ஒன்று. அதை விடவும் கோல்டு ஃபண்டை விடவும் இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து sovereign gold bonds government of India release பண்ணுறது. ஆனால் அதில் வந்து கோல்டாக கிடைக்காது. இந்த ஃபண்டுலேயும் ஜென்ரலி கோல்டாக கிடைக்காது, எல்லாமே அமௌண்ட்டு தான் கிடைக்கும். ஆனால் அவங்க கோல்டு வாங்கி வச்சுக்கிறாங்க ஃபண்டில். கவர்மெண்ட் வந்து அவங்க கோல்டு வாங்கி வைக்க மாட்டாங்க, பட் அதை கேரண்டி பண்ணுறாங்க, நாங்கள் எவ்வளோ ப்ரைஸ் ரைஸ் ஆகுதோ அன்னைக்கு உள்ள ப்ரைஸில் நாங்கள் தந்துடுறோம்னு.
ம்.
ஸோ சாவரின் கோல்டு பாண்ட் வந்து இருக்கிறதுல பெஸ்ட் அட்ராக்டிவ். பட் அந்த டயத்தில் புதுசாக வெளியில் வந்திருக்கணும், இல்லைன்னா அவங்க போய் மார்க்கெட்டில் வாங்கணும்.
ஓகே.
ஸோ அதற்கு பதிலாக இமீடியட்டாக ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய கோல்டு ஃபண்டு.
ம்.
நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கோ சாவரின் கோல்டு பாண்டு வரையில் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஏதாவது பேங்க் ஆப் மாதிரி இருக்குங்களா? எதில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம்? இன்னைக்கு ஆறாயிரம் நான் குறையிறது நியூஸில் பார்த்துட்டேன், அடுத்து நான் ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஈஸியாக ஏதாவது இருக்குங்களா?
ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ எங்கிட்ட இருக்க கஸ்டமர்ஸ் எங்கிட்ட இருக்க ஆப் மூலம் வந்து அவங்க வாங்கிக்கலாம், ஆன்லைனில் வாங்கிக்கலாம், இல்லை இங்கே கூப்பிட்டு சொல்லலாம், பண்ணலாம்.
ம்.
இது தவிர வந்து வேறு அவங்க எங்கெங்கே அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ, இன்னும் ஒவ்வொருத்தரும் இப்போ ஒவ்வொரு ஆப் வச்சுருப்பாங்க அல்லது ஒரு பேங்க்கோட டைஅப் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்க எல்லாருமே வந்து ஆன்லைன் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. அது மூலம் போய் இந்த கோல்டு ஃபண்டுகளை வந்து அவங்க வாங்கிக்கலாம்.
ஓகே.
மார்க்கெட்டில் வாங்குறாருன்னா கோல்டு இடிஎஃப்னு இருக்குது, பங்குச்சந்தை மூலமாக வாங்குறோம்னா கோல்டு இடிஎஃப்ஐயும் வாங்கிக்கலாம்.
ம். ஓகே. ஸோ ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் வச்சிருந்தாங்கன்னா அவருக்கு கால் பண்ணிட்டு எனக்கு குறைஞ்சிருக்கு இவ்வளோ வாங்குங்கன்னு உங்களுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது மூலமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
கரெக்ட் கரெக்ட் அவங்களுக்கு link போவோம், அந்த லிங்க் மூலமே அவங்க பே பண்ணிடலாம்.
Okay, easy option. Okay.
பே பண்ணிட்டு பண்ணு.
ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டாடா வோல்டாஸோட ஷேர் வந்துட்டு தேர்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. நடுவில் வந்துட்டு ரொம்ப டவுனாக இருந்தது. இப்போ அகைன் ஒரு ஹைக்கை பார்த்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாற்றம் நடந்ததுக்கு காரணம் என்ன?
லைக் நான் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை பற்றி நான் பேச மாட்டேன் ஜென்ரலாக.
ஓகே.
பட் the thing is ஓவராலாக வந்து ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கன்சியூமர் டிஸ்கிரிஷனரின்னு சொல்லுவோம். அந்த இண்டஸ்ட்ரிக்கு பேர் வந்து கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி. நம்மகிட்ட எப்போ பணம் இருக்குதோ அப்போ தான் வாங்க போகிறோம், கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் இம்ப்ரூவ் ஆக ஆக வாங்க போகிறோம்.
ம். ம்.
ஸோ இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் இம்ப்ரூவ் ஆகி நிறைய பேர் வந்து வீடு கூட டின் ஷீட்டாக இருக்கும், பட் ஆனால் ஏசி இருக்கும்.
ம். ஓகே.
நிறைய வீடுகள் இருக்குது அப்படி, வீடு டின் ஷீட்டாக இருக்கும், பட் ஆனால் ஏசி இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இப்போ அது மாதிரி அந்த கம்ஃபர்ட்டை எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸஸில் வந்து எல்லாருமே வந்து இப்போ ஏசி கிட்டத்தட்ட பெரிய ஆஃபீஸஸ் எல்லாமே பேங்க்கு எல்லாம் ஏசி ஆகிடுச்சு. ஸோ பன்னெண்டு மணி நேரம் ஆஃபீஸில் இருந்துட்டு எட்டு மணி நேரம் இருந்துட்டு திரும்பி வீட்டில் போனோடனே எல்லாருக்கும் அந்த ஏசி தேவைப்படுது, பழக்கப்பட்டுறாங்க. ஸோ இது மாதிரி இந்த கன்சியூமர் டிஸ்கிரிஷனரி ஐட்டம்ஸ், அது கார்ஸ் ஆகட்டும் ஏசி ஆகட்டும், ஸோ அந்த நிறுவனங்களுக்கு பூராவுமே வந்து எதிர்காலத்தில் வந்து நல்ல வாய்ப்பு இருக்குது, நல்ல வளர்ச்சி இருக்குது. அது தவிர இப்போ நீங்கள் சொல்கிற பங்குகளில் வந்து ப்ராபப்ளி அதனுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி அதிகமாக வந்திருக்கலாம், அதனால அதனுடைய you know பங்குனுடைய விலை உயர்வு ஏற்படலாம். அது மாதிரி இண்டிவிஜுவலாக இருக்கும். நான் ஸ்பெசிஃபிக்காக என்ன, நாங்கள் மோர் mutual fund ரிலேட்டடாக பண்ணுறதுக்காண்டி இண்டிவிஜுவல் ஸ்டாக்கு பற்றி பேசுறதுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது. அதுக்கு உண்டான ரிசர்ச் அனலிஸ்ட்னு ஒரு செப்பரேட் சர்டிஃபிகேஷன் வேணும்.
ஓகே. ம். ம்.
அதனால் அது பேசக்கூடாது.
இப்போ ஜான் டு டிசம்பர் வரைக்கும் ஒரு டுவெல் மந்த்ஸ் இருக்கு இல்லைங்களா? இந்த பர்டிகுலர் மந்த்ஸ்ல இந்த த்ரீ மந்த்ஸ் நீங்க இந்த இண்டஸ்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணுங்க, அடுத்த ஃபோர் மந்த்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது பிரிக்க முடியுமா நம்மளால இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்தவரை?
ஜென்ரலாக கிடையாது.
ம்.
ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த இண்டஸ்ட்ரி எப்போ அப் ஆகும் எப்போ டவுன் ஆகும்னு யாருக்கும் தெரியாது. அதை வந்து ஒரு சைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் ஒரு சைக்கிளில் வரும். இப்போ ஸ்டீல் இண்டஸ்ட்ரினா ஸ்டீல் இண்டஸ்ட்ரி திரும்ப கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டி எல்லாம் பிக்கப் ஆகல, ஸ்டீலு சிமெண்ட்டு எல்லாம் டிமாண்ட் அதிகமாக இருக்கும், வேறு சப்ளை கம்மியாக இருக்கும்.
ம்.
அப்போ வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்க அவங்க ப்ரைஸை ஏற்றுவாங்க, ஸ்டீலு சிமெண்ட் ப்ரைஸை ஏற்றுவாங்க. ஏற்றையில் கம்பெனிக்கு லாபம் அதிகமாக இருக்கும். ஸோ லாபம் அதிகமாக இருக்கையில் அந்த ஷேர்லாம் மேலே ஏற ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஏற்கனவே பேங்கிங் செக்டார் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். பேங்கிங் செக்டார் வந்து ரைட் now டவுனாக இருக்குது. இப்போ வாங்கினா ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் ஜென்ரலாக ஒரு ஒப்பீனியன். ஸோ இப்போ டவுனாக இருக்க இண்டஸ்ட்ரி, இப்போ இது இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குங்கிறது வந்து நல்லா இருக்க போதாங்கிறது நமக்கு தெரியாது. But at the same time எந்த இண்டஸ்ட்ரி டவுனாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி டவுனாக இருக்குது, இப்போ பேங்கிங் செக்டார் வந்து டவுனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டவுனாக இருக்க இண்டஸ்ட்ரியை வாங்கி ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா, கிராஜுவலாக ஆட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும்.
ம்.
எந்த இண்டஸ்ட்ரி பறந்துக்கிட்டே இருக்கோ அந்த இண்டஸ்ட்ரியில் போய் நம்ம கையை சுட்டுக்கிறத விட எந்த இண்டஸ்ட்ரி படுத்து கிடக்கோ அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம வாங்க ஆரம்பித்தோம்னா, அந்த செக்டாரை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா, கிராஜுவலாக ஆட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு அது வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமெல்லாம் படுத்து கிடக்கும் சில துறைகள்.
ஓகே. ம். ம்.
ஸோ இப்போ அந்த அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸ் நம்ம ஈக்குவலாக பண்ணிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுங்களேன், SIP மூலமே வாங்குறோம்னு வச்சுங்களேன், SIP மெத்தடில் வாங்கிக்கிட்டே இருந்தோம்னா அது இண்டஸ்ட்ரி மேலே வரையில் அவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா eighty percent fifty percent hundred percent நம்ம காமிக்கும்.
ம். ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடந்த காலங்களில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப நாள் அடிபட்டு கிடந்துச்சு. கேபிட்டல் குட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம். ஸோ அந்த கேபிட்டல் குட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூரா லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக த்ரீ இயர்ஸாக வந்து பறந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி பிஎஸ்யூ பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் எல்லாமே அடிபட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ கடந்த ஒரு ஓரிரு வருடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமய இமயமலை உச்சின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸை கொடுத்துருக்கு.
ஓகே.
ஸோ அதனால் எந்த செக்டார் படுத்திருக்கோம், ஏன்னா எந்த ஃபண்ட் மேனேஜருக்கும் எந்த ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கும் யாருக்குமே வந்து அந்த செக்டார் எப்போ வரப்போகுதுன்னு தெரியாது.
ம்.
பட் ஆனால் அடிபட்டிருக்கிறது தெரியும். இப்போ இந்தந்த ரீசன், இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ கெமிக்கல் செக்டார்னா கெமிக்கல் செக்டார் இப்போ கரண்ட்டாக அடிபட்டிருக்கு, பேங்கிங் செக்டார் அடிபட்டிருக்கு வேரியஸ் ரீசன்ஸ்னால.
ம்.
ஸோ இப்போ இந்த செக்டார்லாம் அடிபட்டிருக்கு, அப்போ வந்து நான் இதில் போய் கொஞ்சமாக கிராஜுவலாக என்டர் ஆகிக்கிறேன்.
ம்.
அது அந்த ஸ்டைல் ஆஃப் இன்வெஸ்டிங்க்கு பேர் கான்ட்ரா இன்வெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்மறையான.
ஓகே.
investing. எல்லாரும் எதை ஒதுக்கி தள்ளிட்டு போகிறாங்களோ அதை போய் அதில் நான் முதலீடு பண்ணுறேன்.
ஆ ஓகே.
ஸோ அது அந்த கான்ட்ரா இன்வெஸ்டிங் ஸ்டைல் அது.
ஓகே. ஸோ இப்போ நிஃப்டி பேங்க்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டாபிக் பார்த்தோம். எல்லா இண்டஸ்ட்ரியுமே இதில் இருக்கும், பேங்கிங் இண்டஸ்ட்ரி எல்லாம் இதில் இருக்கும்னு சொன்னீங்க. அதே மாதிரி எஸ்ஐபிலையும் இருக்குங்களா? இந்த இண்டஸ்ட்ரி மட்டும் இந்த ஸ்கீம்ல இருக்குங்களா?
பண்ணிக்கலாம்.
ம்.
பேங்கிங் ஃபண்டுகளில் வந்து நீங்கள் தாராளமாக SIP பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு தனி ஃபண்டுகள் இருக்குது, ஃபார்மா ஃபண்ட்ஸுன்னு ஃபார்மா ஃபண்டில் பண்ணிக்கலாம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு தனி ஃபண்டுகள் இருக்குது, அந்த இன்ஃப்ரா அந்த செக்டார் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஃபண்டுகள் எல்லாமே. ஸோ அதில் எல்லாமே தாராளமாக எஸ்ஐபியும் பண்ணிக்கலாம், பல்க்கும் பண்ணிக்கலாம், எல்லாமே ரெகுலர் ஃபண்ட்ஸ் மாதிரி தான். பட் ஒரு செக்டாரில் மட்டும்தான் அவங்க அவங்களுடைய மேண்டேட் டு இன்வெஸ்ட் அந்த செக்டாரில் மட்டும்தான் பண்ணுவாங்க.
Okay. Okay. So thank you so much for your time sir. நிறைய investment பற்றி நிறைய ஐடியா கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றி.
Thank you, நன்றி.